ஜனவரி பதினாறு புனித ஜோசப் வாஸ். இந்திய நாட்டின் கோவாவில் வாழ்ந்த கிறிஸ்டோபர் வாஸ் மரியே தே மிராண்டா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்து ஓராம் நாள் பிறந்தார் ஜோசப் வாஸ். இயேசு சபை கல்லூரியில் பயின்ற ஜோசப் வாஸ் குருவாக விருப்பம் கொண்டு குருத்துவ பயிற்சி பெற்று கிபி ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து ஆறாம் ஆண்டு அருட்குருவானார். நான் மரியன்னையின் அடிமை என்று அறிக்கையிட்ட அருட்தந்தை ஜோசப் வாஸ் கிபி ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஓராம் ஆண்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து நான்காம் ஆண்டு வரை கனராவில் இறைப்பணிகளை ஆர்வமோடு செய்தார். இலங்கையில் டச்சுக்காரர்களின் ஆதிக்கத்தில் இருந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு இறைப்பணிகளை செய்ய விரும்பிய இவர் கிபி ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஏழாம் ஆண்டு இலங்கை சென்று மறைப்பணிகளை தொடங்கினார். கிபி ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு கண்டியினை பணித்தளமாக கொண்டு இறைப்பணிகளை தொடங்கிய அருட்தந்தை ஜோசப் வாஸ் டச்சுக்காரர்களால் போர்த்துகீசியரின் உளவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கிபி ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இலங்கையில் கொடிய வறட்சி நிலவியதால் டச்சுக்காரர்கள் கேட்டுக்கொண்டதன்படி அருட்தந்தை ஜோசப் வாஸ் பலிபீடம் அமைத்து ஜெபிக்க மழை பொழிந்து வறட்சி நீங்கியது. கிபி ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டு அம்மை நோயினால் துன்புற்றோருக்கு தன் ஜெபத்தின் மூலம் குணமளித்து ஆண்டவர் இயேசுவின் பணிகளை செய்த அருட்தந்தை ஜோசப் வாஸ் சிங்கள மொழியினை நன்கு கற்றுத் தேர்ந்தார். சில்லாலை, வன்னி, புத்தளம், மன்னார், பூநகரி மற்றும் மட்டக்களப்பு போன்ற பகுதிகளிலும் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் இறைப்பணிகளை செய்த அருட்தந்தை ஜோசப் வாஸ் உடல் நலிவுற்று கிபி ஆயிரத்து எழுநூற்று பதினோராம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் நாள் விண்ணகம் அடைந்தார்.
இலங்கையின் திருத்தூதர் என்று அழைக்கப்பட்ட அருட்தந்தை ஜோசப் வாசினை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு அருளாளராக அறிவிக்க திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார். புனித ஜோசப் வாஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் புலம்பெயர்ந்து வாழுகின்ற இலங்கை தமிழ் மக்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடனிருந்து வழிநடத்தும்படியாக உருக்கமோடு ஜெபிப்போம்.